பொசஷன் சொன்னா சுதந்திரம். நான் சொல்லுவேன் சுதந்திரம். சுதந்திரம்னு சொன்னா சொந்தமாக்கி கொள்ளுகிறது, எல்லாத்தையும் சொந்தமாக்கி கொள்ளுகிறது. வீடுகளை சொந்தமாக்கி கொள்ளுகிறது, நிலங்களை விலை ரொம்ப ஜாஸ்தி பிரதர், சொந்தமாக்கி கொள்ற அனாயிண்டிங் இருக்கு பிரதர். ஹலோ, இருக்கீங்களா? சொந்தமாக்கி கொள்றதுக்கு ஒரு அனாயிண்டிங் இருக்குது உங்களுக்குள்ள. எத்தனை பேர் நம்புறீங்க அதை? இடங்களை சொந்தமாக்கி கொள்றது. ஏன்னு சொன்னா இந்த பூமியில நாம் நடக்கும்போது ஏதோ பஞ்சத்தில் அடிபட்ட பஞ்சப்பராரிகளை போல நடந்துட்டு இருக்க கூடாது. இப்படியே ஒண்ணு இல்லாதவர்கள் போல இந்த உலகத்துல நடக்கும்போதே எப்படி நடக்கணும்? உலகத்தை சுதந்திரிக்கிறவன் நான். இதுக்குன்னு கர்த்தர் சொல்லிட்டாரு, ஆபிரகாமின் சந்ததின்னு சொல்லிட்டாரு. அப்ப பாருங்க, அப்ப போகும்போதே இப்படி கார்ல போகும்போதே இப்படி பார்த்துட்டு போனேன், ஏதோ எல்லாம் உங்களுக்கு தான் சொந்தம் மாதிரி. அவன் பார்க்குறவன் நீங்க அவர் தான் ஓனர் போல இருக்குன்னு கேட்டதில் நான் தான் ஓனர்ப்பா இதுக்கெல்லாம். உனக்கு தெரியாது, எனக்கு பைபிள்ல சொல்லி இருக்குது, நான் தான் இதுக்கெல்லாம் ஓனர், சுதந்திரவாளி நான். எல்லாவற்றையும் சுதந்திரிக்கிற ஒரு அனாயிண்டிங் எனக்கு இருக்கிறது, எல்லாவற்றையும் சொந்தமாக்குகிற ஒரு அனாயிண்டிங் இருக்கிறது. ஒண்ணு இல்லாம ஆரம்பிக்கலாம், ஆனா என்றைக்குமே ஒண்ணு இல்லாம இருக்கிறது கிடையாது. இருக்கிறதெல்லாம் சுதந்திரிக்கிற அனாயிண்டிங் நமக்கு இருக்கிறது. இதுக்கு என்ன பிச்சு பிராண்ட வேண்டியதில்லை, யார்கிட்ட இருந்து பிடுங்க வேண்டியதில்லை, ஏமாற்ற வேண்டியதில்லை, கொள்ளடிக்க வேண்டியதில்லை, ஒண்ணு அடிக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் உங்களுக்கு சொந்தமாக்குகிறது. வானத்தையும் பூமியும் உடையவராகிய தேவனுக்கு சொந்தக்காரன் இந்த ஆபிரகாம். ஆகவே இவனுக்கும் வானமும் பூமியும் அதில் உள்ள எல்லாம் இவனுக்கு சொந்தமாயிருக்கிறது. இருக்கீங்களா? எல்லாம் சொந்தம். ஏன்னா இவங்க அப்பாவுக்கு எல்லாம் சொந்தம், இவரோட உடன்படிக்கை பண்ணி இருக்கிற தேவனுக்கு எல்லாம் சொந்தம். வானமும் பூமியும் எல்லாம் சொந்தமா இருக்கு. திருப்புங்க பார்ப்போம். சங்கீதம் ஐம்பது பத்திலிருந்து பன்னெண்டு வரை. சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களும் ஆயிரம் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள். கர்த்தர் சொல்றாரு பாருங்க, ஆயிரம் ஆயிரமாய் மலைகளில் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள், மலைகளில் உள்ள பறவைகளெல்லாம் அறிவேன், வெளியில் நடமாடுகிறவைகள் எல்லாம் என்னுடையவைகள். நான் பசியா இருந்தால் உனக்கு சொல்லேன். பூமியும் அது நிறைவும் என்னுடையவைகளே. எல்லாம் சொல்லுவோம், பூமியும் அது நிறைவும் என்னுடையவைகளே. சிலர் சொல்றாங்க, இல்லைங்க கர்த்தருடையதுன்னு சொல்றாரு. அது அப்ப கர்த்தருடையதுன்னா அது உங்களுடையது. உடன்படிக்கையிலே நீங்கள் அவரோடு ஒன்றாகிவிட்ட உடன்படிக்கைன்னு என்ன பாருங்க, அந்த காலத்துல உடன்படிக்கைன்னு சொன்னா என்ன சொல்றாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் உன்னுடையதெல்லாம் என்னுடையது, என்னுடையதெல்லாம் உன்னுடையது. அப்ப கர்த்தரோடு எனக்கு ஒரு உடன்படிக்கை உண்டாயிருக்கிறது. கர்த்தர் எனக்கு சொல்லிட்டார், என்னுடையதெல்லாம் உன்னுடையது, உன்னுடையதெல்லாம் என்னுடையது. இதுல என்ன ஒரு பெடிக்க வேடிக்கைன்னா, எங்கிட்ட ஒண்ணும் கிடையாது, அவர்கிட்ட எல்லாம் இருக்கிறது. என்னுடைய ஒண்ணு இல்லாததெல்லாம் அவரதாயிடுச்சு, அவருடைய எல்லாம் என்னதாயிட்டுது. நான் தான் இதுல பெரிய பிளஸ்ல வந்திருக்கிறேன். இப்போ அவர் என்னால பெட்டரா.